வேடசந்தூர் விநாயகர் கோவிலில் மார்கழி மாத கடைசி திருவிளக்கு பூஜையில் ஏராளமான பெண்கள் பங்கேற்றனர். வேடசந்தூரில் வடமதுரை சாலையில் உள்ள விநாயகர் கோவிலில் ஆண்டுதோறும் மார்கழி மாதம் திருவிளக்கு பூஜை நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டு மார்கழி மாதம் முழுவதும் திருவிளக்கு பூஜை நடந்தது. கடைசி நாளான இன்று காலை 5 மணி முதல் 6 மணி வரை பிரம்மாண்டமான திருவிளக்கு பூஜை கோவிலில் நடைபெற்றது. அதிகாலை 5 மணிக்கு தொடங்கிய பூஜையில் பக்தி பாடல்கள் பாடி மந்திரங்கள் சொல்லி திருவிளக்கேற்றி பூக்களை தூவி பூஜை செய்தனர். திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டவர்களுக்கு பொங்கல் பிரசாதம் வழங்கப்பட்டது. கோவில் நிர்வாகிகள் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இதில் வேடசந்தூர் திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் வீரா எஸ்.டி. சாமிநாதன், அவரது துணைவியார் தாமரை செல்வி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அனைவருக்கும் போர்வைகளை பரிசாக வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் மருதபிள்ளை, மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் மணிமாறன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விளக்கே போற்றி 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 திருவிளக்கே.
பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா, தை பூசம் திருநாளும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா, மருதமலை மாமணியே.